Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயாமிலேருந்து கீ வெஸ்ட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. ஸோ அந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இடம் உண்டு. அது வந்துட்டு 7 மைல் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே பிரிட்ஜ் வந்துட்டு 7 மைலுக்கு அப்படியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. கடலுக்கு மேலே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடு கடலை நம்ம நடுவில் போகிறது வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். ஓல்டர் பிரிட்ஜ் ஒன்று இருக்கும், புது பிரிட்ஜ் ஒன்று இருக்கும். இது முன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ரயில்வே ட்ராக் மட்டும்தான் இருந்தது. அது 1935ல் லேபர் டே ஹரிக்கேனோட பார்த்தீங்கன்னா வந்து அது டேமேஜ் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஓல்டர் பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அதுவுமே வந்துட்டு 1960ல் ஒரு ஹரிக்கேன் டோனான்னு சொல்லிட்டு ஒன்று வந்து அதுவுமே டேமேஜ் ஆயிருச்சுங்க. அதுக்கப்புறம் 1978லேருந்து 82 வரைக்கும் இந்த பிரிட்ஜை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. இது வெஹிக்கல்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு 2 லேன் ரோடு தாங்க இது. இந்த மாதிரி எல்லோ கட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு இந்த நடுவில் சென்டர் லைன் வந்துட்டு கட்டாக இருந்தால், நம்ம சைடு கட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஓவர்டேக் பண்ண முடியும். இல்லாட்டி நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடாது. முன்னாடி இருக்கவங்க ஸ்லோவாக போனால் பின்னாடி இதே நம்ம ஸ்லோவாக தான் போகணும். சிங்கிள் லேன் அப்படின்றதுனால நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்ம. அதனால தான் உங்களுக்கு கீ வெஸ்ட், மயாமிலேருந்து கீ வெஸ்ட் வந்துட்டு அவ்வளோ நேரம் ஆகுது. இல்லாட்டி 2 லேன் ரோடுனா சல்லுன்னு அடிச்சுட்டு போயிடலாம். ஸ்பீட் லிமிட்டும் உங்களுக்கு கம்மி தாங்க. இந்த மாதிரி அழகாக ரெண்டு கடலுக்கு நடுவில் போகிறது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஓல்டு பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நடந்து போகிறதுக்காகவும் பெடஸ்ட்ரியன்ஸ்க்காகவும் சைக்கிளிஸ்ட்டுக்காகவும் ஃபிஷிங் பிடிக்கிறவங்களுக்காகவும் அது வச்சுருக்காங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஐலாண்டு கூட இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. இங்கெல்லாம் போய் தங்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய காசுங்க. ரூம் ரெண்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காசு. ஸோ நாங்கள் இந்த 7 மைல் பிரிட்ஜை அவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்டே நாங்கள் க்ராஸ் பண்ணிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like and subscribe please. Thank you.